பணக்கார பையன் பாகம் -2. அன்று இரவு மேடை நாடகம் நடந்து முடிந்ததும் தனுஷின் அத்தை மகளான வாணி அவனுடன் ஏதோ சண்டை பிடித்துக் கொண்டிருக்க அவளின் அருகில் நின்ற தாராவையே சந்தோஷின் கண்கள் மொய்த்தன. சந்தோஷின் பார்வையை கண்டு முகம் சிவந்தவள் தலை குனிந்து கொள்ள சந்தோஷின் மனதில் குணா கூறியவைகளே ஓடின. அடுத்து வந்த நாட்களும் திருவிழா களை கட்ட சந்தோஷ் தாராவையே எப்போதும் பின் தொடர்ந்தான். அதனை கவனித்த ஆகாஷ் சந்தோஷிடம் கேட்க அவனோ எனக்கு அவளை பிடிச்சிருக்குடா மச்சி என்றான். சந்தோஷ் தாராவையே காதலிக்கிறான் என நினைத்துக் கொண்டான் ஆகாஷ். ஆகாஷ் சந்தோஷ் கூறியதை தனுஷிடம் கூற இங்க பாருடா அவன் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகும் முன்னாடியே தாரா என்னோட தங்கச்சி. அவனோட காதலால அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கோ என்றான். வாணியும் ஜான்சியும் ஒரு ஐஸ்கிரீமுக்காக சண்டை பிடித்துக் கொண்டிருக்க தாரா அவர்களை விட்டு சற்று தள்ளி வரவும் அவளிடம் வந்த சந்தோஷ் தாரா நான் உன் கூட கொஞ்சம் தனியா பேசணும் என்று கூற அவனது தனிப்பட்ட அழைப்பில் அவனையே விழி விரித்து நோக்கினாள் தாரா. சந்தோஷ் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு தாரா, நீ ரொம்ப அழகா இருக்காய், ப்ளீஸ் உன் நம்பர் கிடைக்குமா என்றான். அவனின் பார்வை ஏற்கனவே தாராவை ஏதோ செய்ய தன் அண்ணனின் நண்பன் தன்னிடம் இவ்வாறு கூறவும் எப்படி எதிர்வினை ஆற்ற என தெரியாமல் விழிக்க அவள் யோசிக்கும் இடைவெளியில் அவள் கரத்திலிருந்த மொபைலை கண்டு கொண்ட சந்தோஷ் அவள் கையிலிருந்து அதனை பறித்து அவசரமாக தன் எண்ணுக்கு மிஸ்டுகால் கொடுத்துவிட்டு அவளிடமே ஒப்படைத்தான் சந்தோஷ். இந்த திடீர் செயலில் அதிர்ந்த தாரா அவன் விரல் தன் கரத்தை தீண்டவும் அவளுக்குள் நடந்த ரசாயன மாற்றத்தில் அவஸ்தைப்பட்டாள். அதற்குள் ராணியும் ஜான்சியும் அவர்களை நோக்கி வருவதை கண்ட சந்தோஷ் தாராவிடம் ஹஸ்கி வாய்ஸில் பாய் தாரா அப்புறம் கால் பண்றேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றாள். சந்தோஷுக்கு தான் ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்று புரியவில்லை. தாராவிடமிருந்து நம்பர் வாங்கியும் அவளுக்கு அழைக்காமல் இருந்தவன் ஒருவேளை குணா ஏதோ தவறாக கூறி இருப்பான் என எண்ணி மறுநாள் காலையிலேயே அவளுக்கு அழைத்தான். தாரா அழைப்பை ஏற்றதும் தாரா என்றான். தாரா அவசரமாக ஏங்க நைட்டு கால் பண்ணல என்றாள். சந்தோஷுக்கு குணா கூறியது அனைத்தும் உண்மை என எண்ணிக் கொண்டான். சந்தோஷ் என் காலுக்கு வெயிட் பண்ணினியா தாரா என்றான். ஆமாம் என்றாள். இந்த சந்தோஷ்கிட்டயே உங்க சீப்பான புத்தியை காட்ட பாக்குறியா, இருடி உனக்கு நல்ல வேலை பண்றேன், லோ கிளாஸ் புத்தியே இப்படித்தான் சீ என மனதுக்குள் எண்ணிய சந்தோஷ் உன்னை பார்த்ததும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு தாரா, இதை முதல்ல உங்க அண்ணன் தனுஷுக்கிட்ட தான் சொன்னேன், அவருக்கும் சம்மதம்னு சொன்னாரு என்றான். தாரா தனுஷ் மீது இருக்கும் பாசத்தில் தனுஷ் என்ன கூறினாலும் செய்வான். அதை அறிந்து வைத்திருந்தான் சந்தோஷ். அதற்காகத்தான் முதலில் இதனை தாராவிடம் கூறினான். அதேபோல் தாராவும் அவன் கூறியதை நம்பி தனுஷ் எப்போதும் தனது விஷயத்தில் தவறான முடிவு எடுக்க மாட்டான் என்று நினைத்து அதன்பின் சந்தோஷுடன் எந்த தயக்கமுமின்றி பேச ஆரம்பித்தாள்.
திருவிழா முடியும் வரையிலும் இருவரும் அடிக்கடி சந்தித்துக் கொண்டார்கள். வாணி ஜான்சி கூட இதை அறிந்து தாராவை கிண்டல் செய்தார்கள். ஆகாஷ் தாராவும் சந்தோஷ் லவ் பண்ணுவது நினைத்து தன் நண்பன் தாராவும் இணைந்தால் நண்பர்களுக்குள் பிரிவு வராது என்று எண்ணிக் கொண்டு ஜான்சியை சைட் அடிக்கும் வேலையில் இறங்கினான். தனுஷ் தான் சந்தோஷ்கிடம் அடிக்கடி அவ என் தங்கச்சிடா, அவளுக்கு குழந்தை மனசு, எந்த காரணம் கொண்டும் அவளை கஷ்டப்படுத்திறாதே என்று கூறுவான். சந்தோஷ் அதற்கு பதிலாக தலையை மட்டும் ஆட்டி வைத்து விட்டு சென்று விடுவான். சந்தோஷின் தொடுதல் தாராவிடம் மாற்றத்தை ஏற்படுத்துவதை அறிந்து கொண்டவன் ஒவ்வொரு முறையும் அவளை சந்திக்கும் போது அவளை அங்கு இங்கு தொட்டு பேசுவான். தாராவோ அவன் தொடுதலால் மயங்கி கிடப்பாள். பல தடவை அவளை மேலும் நெருங்க நினைக்க ஏதாவது ஒரு தடங்கல் வந்து விடும். அதனால் அவனால் மேற்கொண்டு எதுவும் செய்ய முடியாமல் போய்விடுவான். திருவிழா முடியவும் ஆகாஷ் சந்தோஷ் மீண்டும் சென்னை கிளம்பினர். ஆனால் சந்தோஷ் எப்போதும் தாராவுடன் தொடர்பில் இருப்பான். இவ்வாறு இருக்க ஒரு நாள் சந்தோஷ் தன் ஆபீஸில் வேலையாக இருக்கும் போது திடீரென தாரா அழைத்து என்ன ஏது என்று காரணம் சொல்லாமல் உடனே எங்க ஊருக்கு கிளம்பி வாங்க என்று கூறினாள். அலுத்து சலித்துக் கொண்டு அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நினைத்து ஆகாஷ் கிட்ட கூட சொல்லாமல் கிளம்பி விட்டான். ஒரு கோவிலில் சந்தோஷுக்கு முன்பே தாரா வந்து அவனுக்காக காத்துக் கொண்டிருந்தாள். சந்தோஷ் வந்ததும் தாராவை கட்டி அணைத்து I miss you so much என கூறினான். சந்தோஷ் எனக்கு பயமா இருக்கு, தயவு செய்து எங்க வீட்ல வந்து பேசுங்க என்றாள். அவள் கூறுவது புரியாது விழித்த சந்தோஷ் என்னாச்சு தாரா, உங்க வீட்ல வந்து நான் என்ன பேசணும் என்றான். எங்க வீட்ல எனக்கு கல்யாணம் பேசுறாங்க சந்தோஷ், எங்க அத்தை அவங்க பையனுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்றாங்க என்றாள். சந்தோஷ் அவள் கையை தடவியபடி நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே என்றாள். தாரா அதிர்ந்தாள். சந்தோஷ் தன்னை கிண்டல் செய்கிறான் என நினைத்த தாரா என்ன விளையாடுறீங்களா சந்தோஷ், நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் என்றாள். நானும் சீரியஸா தான் சொல்றேன் தாராமா என்றாள். என்ன சந்தோஷ் சொல்றீங்க, உங்களை லவ் பண்ணிக்கிட்டு நான் எப்படி இன்னொருத்தனுக்கு கழுத்தை நீட்டுவேன், நீங்களும் என்னை லவ் பண்றீங்க தானே, அப்போ எங்க வீட்ல வந்து பேசுங்க என்று அழுது கொண்டே கூறினாள் தாரா. அவள் கையை விட்ட சந்தோஷ் நான் எப்போ உன்னை லவ் பண்றேன்னு சொன்னேன் என்றான். அதை கேட்டு தாரா உறைந்து போய் நின்றாள். திருவிழா நேரம் நீங்க தானே என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, அதுக்கு அப்புறம் பேசும்போது கூட ரொம்ப ஒருமையா லவ் பண்ற மாதிரி தானே பேசுனீங்க என்றாள் தாரா. சந்தோஷ் சத்தமாக சிரித்தான். நீ என்ன லூசா தாரா, பிடிச்சிருக்குன்னு சொன்னா லவ் பண்றேன்னு அர்த்தமா? இப்போ கூட எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அதுக்காக உன்னை லவ் எல்லாம் பண்ணல, பார்க்க அழகா இருந்தாய் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அவ்வளவுதான் என்றான் சந்தோஷ். இல்ல நீங்க பொய் சொல்றீங்க எனக்கு தெரியும், வாங்க இப்பவே போய் எங்க வீட்ல பேசுவோம் என்று அழுது கொண்டே அவன் கையை பிடித்து இழுத்தாள் தாரா.
அவள் கையை உதறியவன், ஏய் ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? அறிவில்லையா உனக்கு? நான் உன்னை லவ் பண்ணலன்னு சொல்றேனில்ல. நீ ரொம்ப அழகா இருந்த. அதான் உன்னை நானும் ஒரு தடவை அனுபவிக்கணும்னு தோணுச்சு. நானும் பல தடவை உன்னை நெருங்க ட்ரை பண்ணினேன். ஆனா அது முடியல. அழகான பையன் அதுவும் சிட்டியில இருந்து வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிடக் கூடாதே. அப்படியே பல்லையும் உடம்பையும் காட்டிக்கிட்டு வந்துடுவீங்களே. உனக்கெல்லாம் என்னை கல்யாணம் பண்ணிக்கொள்கிற தகுதி இருக்கா? நீயெல்லாம் என் பக்கத்துல நிக்க முடியுமா? இந்த மாடர்ன் உலகத்துல தலையை எண்ணெய் வழிய தலையை பின்னிக்கிட்டு என் பக்கத்துல நின்னா எனக்கு அசிங்கமா இருக்காது? எனக்கு எல்லாம் நீ ஒரு பொண்ணாடி. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.